விஷயத்த சொல்லிட்டீங்க சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களோட நீக்கம் அதிமுகவில எந்த தாக்கத்தை கொடுத்தும், பிளஸ் சட்டமன்ற தேர்தலில் அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
சார், சட்டமன்ற தேர்தலில் தாக்கம் வந்து செங்கோட்டையனை நீக்கினதுனால இருக்காது. அதாவது வந்து இப்ப அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டிலேயே இருந்து இது நாளைக்கு அவர் தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, டிடிவியை நீக்கினதுனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலையும் குறிப்பிட்ட பகுதியிலையும், அதே மாதிரி சசிகலாவை நீக்கியதனால் அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட பகுதி, ஓபிஎஸ்ஐ நீக்கியது ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட பகுதிங்கிற மாதிரி செங்கோட்டையனை நீக்கியதும் குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட ஒரு சமூக மக்கள்கிட்டையும் பகுதியிலையும் அந்த ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமே தவிர எடப்பாடி பழனிசாமியோடைய பிரச்சாரத்தை அந்த இன்னைக்கு கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே அவர் சொல்றாரு, செங்கோட்டையன் வந்து ஒரு குறுகிய இடத்துக்குள்ளார சிற்றரசர் மாதிரி வாழ்ந்தாரு அப்படிங்கிறாரு. சோ அவர் ஒரு பொதுச் செயலாளர் வாயால அவரை சொல்றப்ப அந்த இம்பாக்ட்ங்கிறது அங்க இருக்கக்கூடிய கட்சியுடைய நிர்வாகிகள், நகர செயலாளர்கள் முதற்கொண்டு பல பேர் நாளைக்கு வெளிப்படையாக எடப்பாடியை எதிர்த்த பிறகு கூட செங்கோட்டையன் பின்னாடி நிக்கிறத நம்ம வெளிப்படையா பார்த்திருக்கோங்கிறப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட பெல்ட்ல நாளைக்கு சார் உங்களுக்கு ரொம்ப கொங்கு பெல்ட் தான் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்ற எடப்பாடியில இப்ப நீங்க கவுண்டர் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் அந்த பகுதியையும் நீங்க மைனஸ் ஆக்கிக்கிறீங்க. நீங்க நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், செங்கோட்டையன் தனி நபர் அல்ல. நீங்க சொல்லக்கூடிய அதே வேலுமணி, தங்கமணி, எல்லா மணிகள் அன்போவும் செங்கோட்டையனிடம் தொடர்புல இருக்கிறாங்க, ரொம்ப நெருங்கிய உறவில் இருக்கிறாங்க. இவர் செய்யறது எதுவுமே என் பார்வைக்கு தெரிந்து இது அவர் தனியா செய்யறது கிடையாது. நடுவுல கூட ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொன்னாருன்னு நினைக்கிறேன், முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் என்னுடன் தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்களும் இதே கருத்தோடு உற்றுப்படுகிறாங்கன்னு சொன்னாரு. அதுல வந்து ஒரு பிகைண்ட் the screen எடப்பாடிக்கு எதிராக பல அமைச்சர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். காலம் வரும்போது ஒரு ஒருவரும் மாறும்போதுதான் தெரியும் சார். கட்சியோடைய அடிப்படை நிர்வாகிகளுடைய எல்லாருடைய ஒரே பார்வையும் ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதான் இருப்பாங்களாம். இப்ப இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ முன்னாள் அமைச்சர்களோ ரொம்ப ஸ்டாண்டர்டா அவங்க சொல்றது ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதான் இருப்பேன் அப்படிங்கிறப்ப, இப்ப நாளைக்கு சசிகலா மாட்டா இருக்குன்னப்ப அங்க இருந்தோம், டிடிவி இருப்பாரு அதிமுகலன்னப்ப இருந்தோம். இப்ப எடப்பாடி தான். இப்ப ஓபிஎஸ்க்கு சம்பந்தம் இருந்துச்சு ரெட்டலைங்கிற வரைக்கும் ஓபிஎஸ் இருந்தோம், ஓபிஎஸ்க்கு ரெட்டலைக்கு சம்பந்தம் இல்லைங்கிறப்ப வேணாங்கிறோங்கிறப்ப நாளைக்கு மத்திய அரசாங்கமோ பாஜகவோ அந்த ரெட்டலை சின்னத்தை ஒருவேளை செங்கோட்டையனிடம் கொடுத்தால் அப்ப இந்த ஆட்டோமேட்டிக்கா சார் அது ஏடிஎம்கேவோட இயல்பு பிளட் என்ன அப்படின்னா நீங்க அன்னைக்கு பார்த்தா தெரியும், காலையில அதிமுக ஒரு ஒரு அமைச்சரா இருப்பார், அவருக்கு பின்னாடி ஒரு பத்து கார் கொடி கட்டி போகும். அதே மத்தியம் நாளைக்கு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், அவர் நாளைக்கு புதுசா ஒரு அமைச்சராகிறாருன்னு இந்த பத்து காரும் அப்படியே நாளைக்கு அடுத்தது அவருக்கு பின்னாடி போயிருங்கிற மாதிரி. சோ இந்த ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதான் இந்த கட்சியோடைய மொத்த இம்பாக்டும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில இன்னைக்கு எடப்பாடி பின்னாடி நிக்குது. நாளைக்கு தேர்தல் அதிகாரத்தில் சின்ன முடிவெடுக்கப்படும் இருக்குது.
இதே சசிகலா அம்மையாரும் ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ந்த வழக்குகள் உச்ச நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் இருக்குங்கிறப்ப தீர்ப்புகள் மாறும் பட்சத்திலோ அல்லது தேர்தல் ஆணையம் நாளைக்கு கட்சி சின்னத்தை முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் ஓபிஎஸ்க்கு சாதகமாகவோ மற்றவர்களுக்கு சாதகமாகவோ அந்த சின்னம் கைமாறினால் எடப்பாடிக்கு அது ஒரு பெரிய வீக்னஸ் ஆகுமே தவிர, பட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா எல்லாமே மாறினால்தான் இதுல ஒரு மைனஸ் ஆகுமே தவிர, பட் செங்கோட்டையனை தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு பொதுச் செயலாளராக இருந்து நீக்கிறது அப்படிங்கிறப்ப நம்மளால வந்து அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாதுங்கிறது தான் ரியாலிட்டி.
நன்றி சார், நல்ல கிளாரிட்டி கொடுத்தீங்க சார். இப்ப வியூவர்ஸ் வந்துட்டாங்க, அதை பார்த்துடலாம். ரோஹித்ங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணா நீங்க அண்ணாமலை அண்ணனோட மீண்டும் சேர வாய்ப்பு இருக்கா?
அதாவது சகோதரர்களாக இன்னைக்கும் அவருடன் நல்ல தொடர்பில் தான் இருக்கிறோம். அந்த மாதிரி எந்த ஒரு பிரிவினையும் கிடையாது. அரசியல் ரீதியாக நாளைக்கு ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்துச்சே தவிர ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து, ஏன்னால் இன்னைக்கு அவருடைய கை ஓங்கி இருக்குது அப்படின்னா கூட அவர் என்னை அழைக்கலாம், அவருக்கும் அங்க சில சங்கடங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறப்ப அது காலம்தான் முடிவு செய்யும். பட் அண்ணன் தம்பியாக என்னைக்குமே எங்களுக்குள்ளார ஒரு நல்ல உறவு இருக்குதுங்கிறது நிதர்சனமான பார்வை.
ஓகே சார், இன்னொருத்தர் வந்து எஸ்ஆர்சி கிரியேஷன்.